அத்தியாயம் ஒன்று, பிரபஞ்ச பெருவெளி. நீ யார்? வணக்கம் நண்பா. இந்த உலகத்துல நீ பிறந்தது ஒரு தற்செயலான நிகழ்வுன்னு நினைக்கிறியா? உன்னோட இந்த வாழ்க்கை, உன்னோட இந்த உடல், இது வெறும் சதை பரிமாணம் மட்டுமில்ல. நீ ஒரு பிரம்மாண்டமான விண்மீன் வெடிப்பின் மிச்சம். விஞ்ஞானம் சொல்லுது, உன் உடம்புல இருக்கிற அணுக்கள் எல்லாமே கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி விண்வெளியில இருந்த நட்சத்திர துகள்கள் தானு. சித்தர்கள் இதை அப்பவே சொன்னாங்க, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளது. அதாவது இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ அதுதான் உனக்குள்ளேயும் இருக்கு. ஆனா ஏன் ஒரு சிலரால மட்டும் நினைச்சதை அடைய முடியுது, மத்தவங்க போராடிக்கிட்டே இருக்கிறாங்க? ஏன்னா அவங்க பிரபஞ்சத்தோட மொழியை கத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நாம அந்த மொழியை தான் படிக்க போறோம். ஒன்று, அதிர்வு அறிவியல். நண்பா, பிரபஞ்சத்துல நிலையானதுன்னு எதுவுமே கிடையாது. நீ பார்க்கிற இந்த டேபிள், இந்த போன், ஏன் உன்னோட இந்த உடம்பு கூட நுணுக்கமா பார்த்தா அது அணுக்களோட ஒரு நடனம். எல்லாமே அதிர்வாகிட்டு தான் இருக்கு. குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, லைக் அட்ராக்ட்ஸ் லைக். அதாவது ஒரு குறிப்பிட்ட அதிர்வு அதே போன்ற இன்னொரு அதிர்வை இழுக்கும். உன் மனசு ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் மாதிரி. நீ பயம், தோல்வி, ஏழ்மைன்ற ஃப்ரீக்குவன்ஸ்ல இருந்தா பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை எதிர்மறை விஷயங்களையும் நீ உன் வாழ்க்கைக்கு இழுப்ப. நீ எப்போ நம்பிக்கை, வெற்றி, அபரிமிதம் என்ற ஃப்ரீக்குவன்சிக்கு மாறுறியோ அப்போ உலகம் உனக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும். உன் இலக்கு இப்போ எங்கேயோ காத்துல மிதந்துட்டு இருக்கு. அதை ஈர்க்க வேண்டிய காந்தம் நீதான். இரண்டு, சங்கல்பத்தின் வலிமை. சித்தர்கள் ஒரு ரகசியம் வச்சிருந்தாங்க. அதுக்கு பேரு சங்கல்பம். சங்கல்பம்னா வெறும் ஆசை கிடையாது, அது ஒரு உறுதியான கட்டளை. பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு ஒரு கார் வேணும்னு கேட்காத. அப்படி கேட்டா இன்னும் உனக்கு கார் கிடைக்கலன்ற அந்த தட்டுப்பாட்டை தான் பிரபஞ்சம் உனக்கு தரும். அதுக்கு பதிலா அந்த காரை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதோட ஸ்டியரிங் என் கையில இருக்கு, அந்த புது காரோட வாசனை எனக்கு தெரியுதுன்னு அந்த உணர்வோட எமோஷன் பேசு. பிரபஞ்சத்துக்கு உண்மை எது, கற்பனை எதுன்னு தெரியாது. நீ எதை ஆழமா உணர்றியோ அதை உண்மைன்னு நம்பி உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். வாலறிவன் நற்றாள் தொழுதல். அந்த பேரறிவை நீ உணர்ந்தா உன் வார்த்தைகள் மந்திரமாகும். மூன்று, தடையை உடைத்தல். சரி நண்பா, நான் நினைக்கிறேன், ஆனா நடக்கலையே. ஏன்? ஏன்னா உனக்குள்ள ஒரு Resistance இருக்கு. இதெல்லாம் நமக்கு நடக்குமா, நம்ம அவ்வளோ பெரிய ஆளா என்ற உன் பழைய எண்ணங்கள் தான் அந்த பாறை. இந்த தடையை உடைக்க ஒரு வழி இருக்கு. அதுதான சரணாகதி. நீ உன் இலக்கை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்ட, அதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்ட.
ஆனா அது எப்ப நடக்கும்னு நீ கவலைப்பட்டா நீ பிரபஞ்சத்தை நம்பலன்னு அர்த்தம். ஒரு ஆன்லைன் ஆர்டர் பண்ணிட்டு அமைதியா இருப்பியே, அது மாதிரி இரு. சந்தேகப்படுற ஒவ்வொரு நொடியும் நீ உன் இலக்கை உன்னை விட்டு தள்ளி வைக்கிறே. அமைதியாரு, பிரபஞ்சத்தின் வேகத்துல இயங்கு, விழிப்போடுரு. நண்பா, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் தொடக்கத்தில் நீ இருக்கே. இது ஆற்றல்களின் காலம். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு படைப்பாளி. உன் விதியை நீ தான் எழுதுற. இன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடு. நான் எதை அடைய நினைக்கிறேனோ அது ஏற்கனவே என்னை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. இந்த முதல் அத்தியாயம் உன் பயணத்தோட ஆரம்பம்தான். இன்னும் ஆழமான ரகசியங்கள் காத்துக்கிட்டே இருக்கு. ஆதியையும் அந்தத்தையும் உணர்ந்தவனுக்கு எட்டாத தூரம் எதுவுமே இல்லை. ஆதியும் அந்தமுமாய் உன்னோடு நான். நாளை இரண்டாம் அத்தியாயம், காலத்தின் காலடி. நேரத்தை உனக்கு சாதகமா மாத்திர ரகசியத்தை பார்ப்போம். விழிப்போடிரு, உன் பேரொளியை உணரு.